Hello friends, welcome to Gomahti's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அவல் வச்சு லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு, சட்டுன்னு செய்யக்கூடிய பிரசாதமும் கூட. அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்பவே விசேஷமானதுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ aval laddu பண்ணுறதுக்காக முதல்ல வந்து அவலை வறுத்துக்க போகிறோம். அதுக்கு நல்ல ஒரு அடிகனமான சட்டியை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற லட்டுக்கு மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்துருக்கிறேன். சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். அதில் நெல்லுலாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிதமான தீயிலே வெறுஞ்சட்டிலே வறுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் விட்டும் வறுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா நல்லா ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து பரவலாக வச்சு ஆறட்டுங்க. இது ஆறிக்கிட்டு இருக்க சமயத்தில் மித்த சாமான்களை வறுத்துக்கலாம். அடுத்ததாக எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். பொட்டுக்கடலை அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதை வந்து கொஞ்ச நேரம் வறுத்தா போதுங்க, இதை செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்தேன். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் வேறு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த லட்டில் முந்திரி பருப்பை வறுத்துட்டு சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் முந்திரி பருப்பு உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பத்து முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இது ரொம்ப செவக்க வேண்டாங்க, லைட்டாக இந்த அளவுக்கு செவந்து வர மாதிரி வறுத்தா போதும். இப்போ இதில் இருக்க அந்த முந்திரி பருப்பை மட்டும் தனியாக வடித்து எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த மிச்சம் இருக்கிற நெய்யை நம்ம கடைசியாக லட்டு உருட்டுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வறுத்த சாமான்கள்லாம் அரைக்க போகிறோம். அதுக்காக நல்ல ஒரு ட்ரையான மிக்சி ஜாராக எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல வறுத்த அவல் மட்டும் சேர்த்துக்கலாம், மித்த சாமான்கள் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த அவல் வந்து நைஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு இதாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வறுத்த பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதோடைய இனிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை, அதே மாதிரி வெல்லம் பொடிச்சது ரெண்டும் பாதி பாதி சேர்த்துக்கிறேன். முதல்ல ஒன் தேர்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு பொடிச்சு வந்ததுக்கப்புறமா மிச்ச பாதி வெல்லம் பொடிச்சதாக வச்சுருக்கிறேன். அது வந்து ஒன் தேர்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அதாவது ஒரு கப்பு அவல் எடுத்தீங்க அப்படின்னா முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் பொடிச்சது அளவு உங்களுக்கு சரியாக இருக்கும்.
நான் வந்து ரெண்டும் பாதி பாதியாக போட்டு இந்த அளவுக்கு நைஸாக, எந்த அளவுக்கு நைஸாக பிடிக்க முடியுமோ பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் வேணும்னா நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கலாம், நான் ஏலக்காய் சேர்க்கலைங்க. இப்போ இந்த பொடிச்சதை ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம நெய் ஊற்றி தான் உருட்ட போகிறோம். இதுக்கு தேவைப்படுற நெய்யின்னு பார்த்திங்கன்னா அரை கப்புக்கு நெய் தேவைப்படும். ஏற்கனவே இதுலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து முந்திரி பருப்பை வறுக்க எடுத்துட்டேன். மிச்சம் இருக்கிற நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த நெய்யை வந்து அதே பேன்லேயே ஊற்றி நல்லா காய்ச்சிருக்கிறேன். ரொம்ப புகை வர சூட்டுக்கு காய்ச்ச வேண்டாம், நல்லா உருகி சூடாக இருக்கிறப்ப இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியோடு சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல சேர்த்து கலந்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு வந்ததுக்கப்புறமா கையால் பரட்டி விடுங்க. சூடாக இருக்கிறப்ப கலந்து விட வேண்டாம். இப்போ நான் வந்து அரை கப்பு நெய்யுமே ஊற்றுனதுக்கப்புறம் அதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் அந்த வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் திராட்சையும் வறுத்து சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு உருட்டுற பதத்துக்கு இருக்கும். இதை வந்து உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து நெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே ஆறி போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரவா லட்டு சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உருட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் ஓரளவு சின்ன சின்ன சைஸாக தாங்க உருட்டியிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா லட்டுமே உருட்டிட்டேங்க. கிட்டத்தட்ட பதினாலு லட்டு நமக்கு கிடச்சிருக்கு இந்த சைஸில் உருட்டுறப்ப. இதை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த லட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomahti's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.